ஹாய் சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, சப்ஸ்கிரைபர் ரெக்வெஸ்ட்டோட வீடியோ தான். நான் எப்படி 67 சேர்த்தேன்ற வீடியோ போட்டிருந்தேன்ல, அதை நிறைய பேர் நீங்கள் வந்துட்டு நிறைய கமெண்ட்ஸ் போட்டிருந்தீங்க, நிறைய பாசிட்டிவாக வந்து கமெண்ட்ஸ் போட்டிருந்தீங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த வீடியோவை நல்லா சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, நிறைய கொஷின்ஸ் கேட்டிருந்தீங்க. நான் மேக்ஸிமம் அந்த கொஷின்லேயே அந்த நீங்கள் கேட்குற கொஷினுக்கு அதுலேயே ரிப்ளைவே பண்ணிகிட்டு இருந்தேன். பட் சில பேர் வீடியோஸ்லாம் கேட்டிருந்தீங்க, நான் போடுறேன் கண்டிப்பாக. அதில் அந்த வீடியோவில் வந்து சிவா அப்படின்ற பேரில் ஒரு கமெண்ட் வந்தது. அந்த கமெண்ட் வந்து எனக்கு உண்மையிலேயே வந்து ஆச்சரியமாக இருந்தது. ஏன் ஆச்சரியம்னு நான் சொல்கிறேன். ஸோ அது வந்து சப்ஸ்கிரைபர் சிஸ்டராக இல்லை வந்துட்டு ஒரு ஆண் நண்பர் வந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி கேட்குறாரான்னு எனக்கு தெரியல. பட் அந்த நண்பருக்கு ரொம்ப நன்றி. என்னென்னா அவங்க என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, என்னுடைய சேலரி 6500, இதில் எப்படி சேமிக்கிறது அப்படின்னு. இதில் நான் ஏன் ஆச்சரியப்படுறேன் அப்படின்னு சொன்னேன்னா, இந்த சம்பளம் வந்துட்டு இன்னைக்கு விலைவாசி விற்கிறதுல சம்பளம் வந்து பத்துமா பத்தாதான்றதே வந்து நிறைய பேருக்கு ஆச்சரியமாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு இந்த சம்பளத்தில் எப்படி இது பண்ண முடியும், குடும்பத்தை ரன் பண்ண முடியுன்ற கொஷின் நிறைய பேருக்கு இருக்கும். ஆனால் அந்த சம்பளம் வந்து வாங்கினா கூட அதில் வந்து சேமிக்கணும்னு நினைச்ச அவரோட எண்ணம், அவங்களோட எண்ணத்துக்காக வந்துட்டு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அதை நான் ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணுறேன். அதனாலேயே நான் வீடியோ போடணுன்ட்டு இருந்தேன். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த சம்பளத்துக்கு நான் பெருசாக என்ன டிப்ஸ் சொல்ல போகிறேன்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க. எனக்கு தெரிஞ்சது என்னால் முயன்ற அளவுக்கு நான் வந்துட்டு நான் ஒரு ஐடியா சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அந்த நீங்கள் கூட வந்துட்டு இதை ஃபாலோ பண்ணலாம். இது வந்து அவங்க ஒரு மடங்கில் வந்து அந்த சம்பளம் வந்து அவங்க கேட்ட சம்பளத்துலேருந்து நீங்கள் வந்து உங்கள் கையில் மந்த்லி வந்து 2 மடங்கோ 3 மடங்கோ 10 மடங்கோ உங்கள் கையில் சம்பளம் வருதுன்னா, நான் சொல்கிற இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி சேமிக்கிறத நீங்கள் கூட இன்னுமே அதிகமாக சேமிக்கலாம். ஸோ இதில் வந்து நான் என்ன எழுதியிருக்கேன்னா, அவங்க சேலரி 6500 ரூபா. கண்டிப்பாக சேமிப்பு போக தான் செலவே ஆரம்பிக்கணும். அப்போ நீங்கள் எவ்வளோ சேமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். ஆனால் மினிமம் இந்த சம்பளம் கம்மியாகவே இருந்தாலுமே 1000 ரூபாய் நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா உங்களோட ஃப்யூச்சருக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக 1000 ரூபாய் எடுத்து வச்சிங்கன்னா மீதி 5500 ரூபாய் இருக்குது. ஸோ நான் இதில் வந்துட்டு ரெண்ட் 1000 ரூபாய் போட்டிருக்கேன். இந்த கமெண்ட் கேட்டவங்க வந்து எந்த ஊருன்னெலாம் எனக்கு தெரியாது. கண்டிப்பாக சென்னையில் இருந்தால் இந்த சம்பளம் வந்து ஹாஸ்டலில் தங்குறதுக்கு கூட பத்தாது. ஸோ அதனால இது ஊர் சைடு இருக்கிறவங்க தான் கண்டிப்பாக இந்த கமெண்ட் கேட்டிருப்பாங்கன்ற நம்பிக்கையில் நான் இந்த இதை சொல்கிறேன். ஸோ 1000 ரூபாய்க்கெல்லாம் வீடு தாராளமாக கிடைக்கும். சிட்டின்னு இல்லாமல் அந்த நகரத்துலேருந்து உள்ளே போனால் ஊராட்சி, பஞ்சாயத்து அந்த மாதிரி இருக்கும் இல்லையா, அங்கெல்லாமே இந்த வாடகையில் நிறைய வீடுகள் வந்து கிடைக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு வாடகை அதை பேஸ் பண்ணி நான் எடுத்திருக்கேன் ஒரு 1000 ரூபாய் அப்படின்னு. ரேஷன்லேயே வந்துட்டு இந்த சம்பளத்துக்கு நம்ம வந்து கடையில் வந்துட்டு நம்ம ஒரு சூப்பர் மார்க்கெட்லேயோ இல்லை ஒரு சாதாரண அண்ணாச்சி கடையில் வாங்கினா கூட கண்டிப்பாக மளிகை ஜாமான் நிறையா வரும். இந்த கமெண்ட்டு சொன்னவங்க நீங்கள் எத்தனை பேர் அந்த மாதிரி எந்த டீட்டெயிலுமே நீங்கள் சொல்லலை. நீங்கள் சொல்லியிருந்தா மேபி அது கொஞ்சம் இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நான் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 3-4 பேர் உள்ள ஃபேமிலி, அம்மா அப்பா 2 குழந்தைங்க, அந்த மாதிரி ஒரு ஃபேமிலியாக நினச்சி நான் இதை போட்டிருக்கேன். நீங்கள் இன்கேஸ் பேச்சுலராக இருந்தால் நீங்கள் இந்த 1000 ரூபாயை 2000 ரூபாயன்னு கூட போட்டு சேமித்து மீதியில் செலவு பண்ணிக்கலாம். ஸோ அதனால் ரெண்ட்டு 1000 ரூபாய் எழுதியிருக்கேன். ரேஷன்லேயே வந்துட்டு அரிசி, பருப்பு, முக்கியமான ஜாமான் எல்லாமே ரேஷனில் தர்றாங்க. உப்புலேருந்து தீப்பெட்டி கூட எல்லாமே தர்றாங்க. நான் பார்த்த வரைக்கும் நான் இது பண்ணியிருக்கேன். நான் ரேஷனில் என்ன பருப்பு விலை எதுவுமே எனக்கு இப்போதைக்கு ஐடியா இல்லை. ஸோ நான் நல்லா 300 ரூபா போட்டிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மளிகை இதை தாண்டி மளிகை தேவைப்படுங்க இல்லையா, முக்கியமான தேவைகள் மொத்தமாக வாங்கும்போது நம்மளுக்கு வந்து கம்மியாக கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி லோட் பண்ணி வச்சுக்கிறது முக்கியமான. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா இப்போ கோதுமை கூட ரேஷன்லேயே கோதுமை வாங்கி கோதுமை மாவாக அரைச்சிக்கலாம். நான் வந்துட்டு இங்கே சொல்லியிருக்கிறது வந்து ஒரு கடுகு, சோம்பு, சீரகம் இந்த மாதிரி ஐட்டம்ஸு, எண்ணெய், இது எல்லாமே உங்களுக்கு அன்றாட சமைக்கிறதுக்கு தேவையானது. அதுக்கப்புறம் குளியல் பொருள், எண்ணெய், அந்த மாதிரி நம்மளோட பர்சனல் ஹைஜீனுக்கு தேவைப்படுற பொருள்லாம் இருக்குங்க இல்லையா, அது கூட எல்லாமே சேர்த்து தான் நான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக முயற்சி பண்ணி பட்ஜெட் போட்டு வாங்கணுன்னா இந்த 2000 ரூபாயில் தாராளமாக வாங்கலாம்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் பில், ஃபோன் வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த சம்பளத்தில் வந்துட்டு நீங்கள் நெட்டு போட்டு அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் அமௌண்ட்டு வந்து வேஸ்ட் பண்ணாமல் ஃபோனுக்கு பேசுகிறதுக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி நீங்கள் எடுத்து பயன்படுத்துறது ரொம்பவே நல்லது. ஸோ இந்த மாதிரி ஈபியும் எனக்கு தெரிஞ்சு பெருசாக வராது. ஏன்னா 100 யூனிட் வரைக்கும் ஃப்ரீன்றதுனால இப்போ எங்கள் வீட்டுக்கே நான் வந்துட்டு ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை நான் வந்து 5 ஸ்டார் வச்சுருக்கிற பொருள் தான் வச்சுருக்கேன். ஃப்ரிட்ஜுலேருந்து, டிவிலேருந்து, வாஷிங் மிஷின்லேருந்து. ஸோ அதனால் அதில் 5 ஸ்டாருன்னு மென்ஷன் பண்ணியிருக்கனால பவர் அதிகமாக இழுக்காது. எனக்கே 2 மாதத்துக்கு ஒரு தடவை வந்து நான் வந்து 150 ரூபாலேருந்து 200 ரூபா தான் கட்டுறேன் இந்த 100 யூனிட் போக. ஸோ அதனால் தாராளமாக ஈபின்றதை ஒரு நான் நெக்லிஜிபிளாக தான் வச்சுருக்கேன். ஸோ அது இதில் எல்லாமே அடக்கம். அதாவது ஃபோனு, நீங்கள் எங்கேயாவது வெளியே போகிறீங்க அவசரத்துக்கு, வீட்டில் ஒரு வண்டி இருக்குது அப்படின்னா என்னைக்காவது மோஸ்ட்லி பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை அவைல் பண்ணுங்கள். இதில் வந்து நான் பெட்ரோல் போட்டிருக்கேன். பெட்ரோல்னால் ஃபுல்லாக பெட்ரோல் கிடையாது. பெட்ரோல் அப்போ தேவைக்கு போட்டுட்டு மேக்ஸிமம் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்ணுங்கள். அந்த பஸ்ஸுக்கு போகிறீங்கன்னா, பஸ்ஸு யூஸ் பண்ணுறீங்கன்னா பஸ்ஸுக்கான காசு அந்த மாதிரி சொல்கிறேன். ஸோ அதை தான் வந்து எழுதியிருக்கேன். இன்னொன்று ஆயில்னால், நான் ஆயில்னால் எதை மீன் பண்ணுறேன் அப்படின்னா இந்த கெரசின் அந்த மாதிரி. இப்போ நீங்கள் குக் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கேஸ் எல்லாம் வந்து நீங்கள் இப்போ இது பண்ணாதீங்க. முன்னாடியெல்லாம் சப்சிடி தருவாங்க, போடுவாங்க. இப்போ வந்து அந்த மாதிரி எதுவுமே வந்து கிடைக்கிறது கிடையாது. ஸோ அதனால என்ன கேட்டிங்கன்னா கெரசின் வச்சு யூஸ் பண்ணுற ஸ்டவ் வந்து பெஸ்ட்டு. எலக்ட்ரிக் ஸ்டவ் யூஸ் பண்ணலாம், ஆனால் ஏபியோட பில் வந்து பயங்கரமாக வந்துடும். ஸோ அதனால் என்ன கேட்டிங்கன்னா இது ஊர் சைடில் வந்துட்டு இது பாசிபிள் இருக்குது. இது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், மண்ணெண்ணெய் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் சேர்த்து நான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து காய்கறி, நான்வெஜ் இதில் மட்டும் காம்ப்ரமைஸ் பண்ணாதீங்க. நம்ம ஹெல்த்து நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்துட்டு ஓடி ஓடி உழைக்க முடியும். ஸோ காய்கறி வந்து வாரத்துக்கு ஒரு 100 ரூபா வீதம், 5 மாதத்துக்கு 5 வாரம் 500 ரூபா. கறியும் அதே மாதிரி தான். கறினா நம்ம வந்து இந்த அமௌண்ட்டுக்கு வந்து நம்ம சிக்கனமாக வந்து ஒரு மீன் எடுக்கலாம். மத்தி மீன் இந்த மாதிரி சின்ன மீன்களோட விலை வந்து கம்மியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி மீன் 100 ரூபாய் எடுக்கலாம். மத்தி இல்லைன்னா சிக்கன் அந்த மாதிரி ஏதாவது வாரத்துக்கு ஒரு தடவை, அதுவும் 5 வாரத்துக்கு அப்படின்ற கணக்கில் 100 ரூபான்ற கணக்கில் எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் வந்துட்டு நான்வெஜ், காய்கறி இது எல்லாத்துக்கும் சேர்த்து நான் வந்துட்டு 1000 ரூபாய் போட்டிருக்கேன். இது வந்து கண்டிப்பாக வந்து நம்ம நாட்டு காய்கறிகள் நீங்கள் வாங்கும்போது டெஃபினட்டாக நம்ம இந்த அமௌண்ட்டில் வாங்கிக்கலாம். 1000 ரூபாய்க்குள்ளே நம்ம தாராளமாக வாங்கிக்கலாம். ஸோ இது நீங்கள் கொஞ்சம் ட்ரை பண்ணலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பசங்க இருந்தாங்கன்னா நம்ம வந்துட்டு கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து படிக்க வைக்கலாம். இங்கே நான் வந்து சொல்கிறேனேன்னு சொல்லிட்டு உடனே எல்லோரும் கமெண்ட் செக்ஷனில் வந்து இது பண்ணாதீங்க. நானுமே கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் தான் படிச்சிருக்கேன். ஸோ அது வந்து ஒன்றும் கௌரவ குறைச்சலாக நான் சொல்லலை. எப்படியாவது முயற்சி பண்ணி நீங்கள் வந்துட்டு கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்லையாவது ஓரளவுக்கு ஃபீஸ் ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஸோ பிள்ளைங்களோட படிப்புக்காக மாதம் மாதம் நீங்கள் அந்த 700 ரூபாவை வந்து இந்த மீதி இருக்கிற 700 ரூபாவை ஒதுக்கி வச்சிங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த அமௌண்ட்டுக்கு நான் போட்டிருக்கேன். இது எந்த அளவுக்கு பாசிபிலிட்டின்னு எனக்கு தெரியல. ஆனால் ஒருவேளை நீங்கள் வந்து சொன்னீங்க அப்படின்னா நான் வந்து ட்ரை பண்ணி பார்ப்பேன், இந்த அமௌண்ட்டில் வந்து என்னால் அதை பண்ண முடியுதான்னு. ஆனால் நான் இருக்கிறது சிட்டி சென்னை, அதனால இது எனக்கு சத்தியமாக வாய்ப்பில்லை. பார்ப்போம், ஃப்யூச்சரில் வந்துட்டு நான் என்னைக்காவது திருச்சிக்கு வரும்போது ஒரு மாதம் நான் வேணால் இதை ட்ரை பண்ணி பார்க்குறேன், இந்த இதில் என்னால் வந்து ரன் பண்ண முடியுமான்ட்டு. மனசு இருந்தால் மார்க்கம் உண்டுங்க. நம்ம சேமிக்கணும், நம்மளை எதிர்காலத்துக்கு நம்மளுக்கு ஏதாவது சேமித்து வைக்கணும்னு நினைக்கிறவங்களா இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக எப்படியாவது நம்ம சேமிக்கலாம். ஆனால் நான் இதில் என்ன சொல்ல வரேன்னா, இந்த வீடியோவில் நான் இவ்வளோ சொல்லி இதெல்லாம் டிப்ஸு சொன்னாலும் நீங்கள் இந்த 6500 ரூபாய் கண்டிப்பாக பத்தாது. நீங்கள் உங்களோட எதிர்கால சேமிப்பை அதிகப்படுத்துறதுக்கு என்னெல்லாம் முடியுமோ எக்ஸ்ட்ரா, இப்போ நீங்கள் ஒரு ஆணாக இருந்தீங்கன்னா நீங்கள் வேறு ஏதாவது அடிஷ்னலாக ஏதாவது வேலை பார்த்து என்ன வருமானம் வரும்னு பாருங்கள். நீங்கள் இதே ஒரு பெண்ணாக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ஓரளவுக்கு படிச்சிருந்தீங்கன்னா டியூஷன் எடுக்கலாம், இல்லை மாவு பிஸ்னஸ் பண்ணி மாவு அரைச்சி அந்த அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு கொடுத்து விற்கலாம். ப்ளவுஸ் அந்த மாதிரி எல்லாம் தைக்கிறது, ஆரி ஒர்க் பண்ணுறது அந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக நிறைய பண்ணலாம்.
நம்ம வந்து இன்றைக்கி வந்து ஒரு தொழில்னு ஆரம்பித்தோன்னா நிறைய பேர் வந்து சின்ன சின்னதாக ஆரம்பித்து தான் பெரிய ஆளாக வந்து வந்திருக்காங்க. ஒரு வீட்டு பக்கத்துலேயே வாசலில் எங்கள் ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியாலேயே இந்த மாதிரி ஒரு 4 குடும்பம் எங்கள் கண் முன்னாடியே முன்னேறி இருக்குது. அந்த மாதிரி வசதி இல்லை, டிஃபன் கடை மாதிரி போட்டு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைங்கள்லாம் நல்லா இருக்காங்க. ஸோ எந்த ஒரு தொழிலுமே யாருக்குமே எதுவுமே குறைஞ்சது கிடையாது. அதனால் இந்த சம்பளம் கண்டிப்பாக வந்து பத்தாது. சேமிக்கணும்னு நினைக்கிற நீங்கள் இந்த சேமிப்பை அதிகப்படுத்துறதுக்காகவே நீங்கள் கண்டிப்பாக இன்னொரு அடிஷ்னலாக ஏதாவது ஒரு வேலை பார்த்து சம்பாதிக்க முடியுமான்னு பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்துட்டு சின்னதாக லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much.